அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் கோடையினுடைய வெப்ப காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த வெப்பத்தினால் நாம் என்ன செய்கின்றோம்? சூரியனுடைய உணர்வை வெறுப்புடன் பார்க்கின்றோம். ஒரு சின்ன கதையின் மூலியமாக இதிலே நாம் தெளிவு பெறலாம். ஒரு பேருந்திலே ஒரு முதியவர் என்ன செய்கிறார்? கூட நிறையாக ஆப்பிளை எடுத்து வியாபாரத்திற்காக செல்கிறார். அப்படி செல்லும்போது அந்த ஆப்பிளுடைய விலையை முப்பது ரூபாய் என்பதாக மக்களிடத்திலே சொல்கிறார். அந்த மக்களோ என்ன செய்கிறார்கள்? ஒரு ஆப்பிள் இருபத்தைந்து ரூபாய்க்கு தந்தால் நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் என்பதாக பேருந்தில் உள்ள அனைவர்களுமே சொல்கிறார்கள். நான் முப்பது ரூபாய்க்கு தான் தருவேன், இருபத்தைந்து ரூபாய்க்கு தரமாட்டேன் என்பதாக அவரும் பிடிவாதமாக இருந்து கொண்டு ஒரு ஆப்பிள் கூட விற்காமல் கீழே இறங்கி விடுகிறார். கூடை நிறையாக ஆப்பிளை வைத்து கொண்டு. சிறிது நேரம் கழித்து அதே பேருந்திலே ஒரு இளைஞர் கூடை நிறையாக ஆப்பிளை எடுத்துக்கொண்டு ஏறுகிறார். மக்கள் எல்லாம் கேட்கிறார்கள், இந்த ஆப்பிளை ஒரு ஆப்பிள் இருபத்தைந்து ரூபாய்க்கு தர முடியுமா என்பதாக. அந்த இளைஞர் சரி என்பதாக பேரில் இருந்த எல்லா நபர்களுக்குமே ஒரு ஆப்பிளை இருபத்தைந்து ரூபாய்க்கு விற்கிறார். எல்லா ஆப்பிளும் விற்று விடுகிறது. இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு மனிதர் அந்த முதலாவதாக ஆப்பிள் விற்பதற்காக ஏறினாரே அந்த முதியவரை அழைத்து இப்படி சொல்கிறார், நீங்கள் கூட நிறையாக ஆப்பிளை எடுத்துக்கொண்டு முப்பது ரூபா தான் விலை என்பதாக சொன்னீர்கள், இருபத்தைந்து ரூபாய்க்கு தர முடியாது என்பதாக சொன்னீர்கள், முப்பது ரூபாய்க்கு தான் தருவேன் என்பதாக சொன்னீர்கள். ஆனால் ஒரு இளைஞன் புத்திசாலித்தனமாக தன்னுடைய கூடையில் இருக்கக்கூடிய எல்லா ஆப்பிள்களையுமே விற்றுவிட்டார் இருபத்தைந்து ரூபா சொல்லி. அந்த புத்திசாலி தனம் உங்களிடத்திலே இல்லை, அந்த திறமை உங்களிடத்திலே இல்லை என்பதாக அந்த மனிதர் அந்த முதியவரை பார்த்து, முதலாவதாக வியாபாரத்திற்கு ஏறிய அந்த முதியவரை பார்த்து இவ்வாறு சொன்னபோது அந்த முதியவர் சொன்னாராம், அந்த இளைஞர் வேறு யாரும் கிடையாது, நான் பெற்ற மகன்தான். இப்படி எங்களுக்குள் பேசிக்கொள்வோம். நான் முதலாவதாக பேருந்துக்குள் ஏறி ஒரு ஆப்பிளை முப்பது ரூபா என்பதாக சொல்வேன், மக்களெல்லாம் வாங்க மாட்டார்கள், நான் இறங்கி விடுவேன். சிறிது நேரம் கழித்து அதே பேருந்துக்குள் என்னுடைய மகன் ஏறுவார். நான் முப்பது ரூபா சொன்ன ஆப்பிளை அவர் இருபத்தைந்து ரூபாய்க்கு சொல்வார், மக்கள் எல்லாம் வாங்கி விடுவார்கள். இது எங்களுக்குள் வழக்கமாக இருக்கிறது என்பதாக அந்த முதியவர் சொன்னாராம். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த முதியவரை போன்றுதான் பின்னால் இருந்து கொண்டு சூரியன் நமக்கு நன்மையை கொடுத்து கொண்டிருக்கிறது.
அந்த முதியவருக்கு திறமை இல்லை என்பதாக அந்த மனிதர் சொன்னாரே, அந்த முதியவருக்கு திறமை இருக்கிறது. அந்த முதியவர் அப்படி சொன்னதினால்தான் தன்னுடைய மகனுக்கு வியாபாரம் நடைபெற்றது என்பதை அவர் உணர்த்தினார். நாம் பார்க்கக்கூடிய இந்த சூரியனும் அந்த முதியவரை போன்றுதான் பின்னால் இருந்து கொண்டு செயல்படுகிறது. நாம் அதை வெறுக்கிறோம். ஆனால் அந்த சூரியன் இருப்பதினால்தான், அந்த சூரியனுடைய ஒளி இருப்பதினால்தான் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கிறது. வெயில் அதிகமாக இருக்கும்போது மழையையும் தருவதற்கு அந்த சூரியன் தான் காரணமாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, காற்று வேகமாக வீசினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பிரார்த்தனை செய்வார்கள் என்பதாக ஹதீஸிலே சொல்லப்படுகிறது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரஹா வ ஹைர மா ஃபீஹா வ ஹைர மா உர்சிலத் பிஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹி என்பதாக பிரார்த்தனை செய்வார்களாம். யா அல்லாஹ், நீ அனுப்பப்பட்ட இந்த காற்றிடமிருந்து கிடைக்கக்கூடிய நன்மையை மட்டும் தா, தீங்கை விட்டும் எங்களை காப்பாற்று என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஒவ்வொரு விஷயத்திலையும் நன்மையை நாடி எதிலே எந்த விஷயத்திலே நன்மை இருக்கிறதோ அதை மட்டும் எங்களுக்கு தா, எந்த விஷயத்திலே தீமை இருக்கிறதோ அதை விட்டும் எங்களை காப்பாற்று என்பதாக பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த வெயிலினுடைய தாக்கத்திலிருந்து நாம் தப்பித்து கொள்ள வேண்டும் என்பதாக சொன்னால், யா அல்லாஹ், நீ என்ன செய்ய வேண்டும்? எங்களுக்கு இந்த வெயிலிலிருந்து நன்மையை மட்டும் எங்களுக்கு தா, வெயிலிலிருந்து ஏற்படக்கூடிய தீமையை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக என்பதாக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் ஒரு பொருளை தயாரித்து மற்றவர்களிடத்திலே காட்டும்போது இது நன்றாக இல்லை என்பதாக சொன்னால் நம்முடைய மனம் வருத்தப்படுகிறது. ஆனால் அல்லாஹுடைய படைப்பு சூரியனை நாம் என்ன செய்கின்றோம்? அந்த படைப்பை நாம் ரசிக்காமல் சில நேரம் சூரியனுடைய வெப்பத்தினால் நாம் என்ன செய்கிறோம்? அல்லாஹ்வுடைய படைப்பை நாம் என்ன செய்கிறோம்? வெறுக்கின்றோம். நாம் எப்படி நம்முடைய பொருளை தயாரித்து ஒருவரிடத்திலே காமித்து அது நன்றாக இல்லை என்பதாக ஒருவர் பதில் சொல்லும்போது நம்முடைய உள்ளத்திலே கவலை ஏற்படுகிறதோ, அதுபோன்று அல்லாஹ்வுக்கு கோபம் ஏற்படுகிறது. அல்லாஹ்வுடைய படைப்பை பற்றி என்ன இவ்வளோ வெயில் அடிக்கிறது, இப்படி கொடுமையாக வெயில் அடிக்கிறது என்பதாக சொல்லும்போது அல்லாஹ்வுக்கு கோபம் ஏற்படுகிறது. ஆனால் அல்லாஹ்வுக்கு கவலை ஏற்படாது. கவலை என்பது பலகீனமானவர்களுக்கு தான் ஏற்படும். யார் பலகீனமானவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் கவலை ஏற்படும். அப்போ மனிதர்கள் தான் பலகீனமானவர்கள், அல்லாஹ் பலமானவன். அல்லாஹ் கவலைப்பட மாட்டான், ஆனால் கோபப்படுவான்.
நாம் படைத்த சூரியனை பற்றி இப்படி மக்கள் பேசிக்கொள்கிறார்கள் என்பதாக. அதனால் இப்படி நாம் நயமாக கேட்கலாம், யா அல்லாஹ், நீ படைத்த அந்த சூரியனிடமிருந்து கிடைக்கக்கூடிய நன்மையை மட்டும் தா, தீங்கை விட்டும் எங்களை காப்பாற்று என்பதாக இந்த கோடை வெயிலிலே இருக்கக்கூடிய நன்மையை மட்டும் அல்லாவிடத்திலே நாம் கேட்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட முறைப்படி அல்லாவிடத்திலே கேட்போம். அல்லாஹுடைய வெறுப்பை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதாக சொன்னால் வார்த்தையை வேறு மாதிரி நாம் என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. என்ன வெயிலாக அடிக்கிறது, இந்த வெயிலுக்கு வேலை இல்லையா என்பதாக வெயிலை திட்டுவது கூடாது. அப்படி திட்டுவது ஒரு மனிதனுக்கு உரிமையானதும் அல்ல. காரணம், அல்லாஹ்வுடைய படைப்புகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்புகள். அது எதை எந்த மனிதனாவது குறை கூறினால் அல்லாஹ்வுக்கு கோபம் வருகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, வெயிலிலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மையை மட்டும் அல்லாஹ்விடத்திலே கேட்போம். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.